Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. ரொம்ப நாள் கழித்து video போடுறேன். தினைக்குமே சில வீடியோக்குள்ளே போய் எல்லாம் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் கழித்து video எடுத்துகிட்ருக்கேன்னா அப்படி நின்றுட்டேன். ஏன்னா டெய்லியுமே video கொடுக்கலான்னு நினைக்கிறேன், கொடுக்க முடில. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, அதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு பதில் வரும். மொதல் உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜாக லவ் மேரேஜாக நிறைய பேர் லைவில் கேட்டிருக்கீங்க. நம்மளது வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரை ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் வந்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வீ நீங்கள் கேட்ட பதிலுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லா எல்லாமே லைவில் கேட்குறீங்க, லைவ்லேயே எல்லாத்தையும் சொல்லிட முடியாதுல்ல. அதில் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கத்தக்கூடாதுமா, ஏ வாட்சு கட்டி விட அவனுக்கு வாட்சு கட்டலன்னு அழுகுறான். எங்கடா இவங்க இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வெளியே கிளம்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே விலாக்னே வச்சுக்கலாம். சண்டே விலாக்னா எப்படி சொல்கிறது, வெளியே போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தா மகாபலிபுரம் பீச்சுக்கு போகிறோம். சும்மா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன நாங்கள் விளையாடுறது அந்த மாதிரி பிக்லாம் சின்ன சின்ன பிக் எடுத்து நான் போடுறேன். எப்படி லாங் வீடியோவாக போகுமா சின்ன வீடியோவாக போகுமான்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். எங்கள் வீட்டுக்கார நிறைய பேர் நம்ம வீட்டுக்கார காட்டு காட்டுனீங்க. இந்த வீடியோவில் வீடியோவில் தான் வருவார் அவர். ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருக்காரு, நான் எனக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் வருதோ அப்போ நான் வந்து ஷார்ட்ஸில் வீடியோ வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏய் அவனுக்கு வாட்ச் கட்டலன்னு ஒரு நின்றுட்டுருக்கான். இல்லாமல் நீ நம்ம பஸ்ஸில் தான் போகிறோம், டூ வீலரில் போகல. ஏன்னா ச நம்ம செங்கல்பட்டு தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்கே இருக்கீங்கன்னு. செங்கல்பட்டில் தானே இருக்கோம். அங்கே பஸ்ஸு ஒரே பஸ் தான் ஸ்ட்ரெயிட்டாக மகாபலிபுரம். அதனால் நம்ம பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பஸ்ஸில் தான் போக போகிறோம். ரொம்ப நாள் ஆகுது, ஜாலியாக இருக்கும்ல பஸ்ஸில் போகிறதோம். நல்லா தூங்கி ஏந்துட்டோம். கேட்குதா என்னன்னு தெரில. சிற்பங்கள் செய்கிற இடம் தான் அழகாக இருக்கு. நம்ம மகாபலிபுரம் வந்துட்டோம். தர்ஷன் செம ஜாலியாக இருக்கான். தர்ஷன் ஜாலியாடா? ஐயோ அவங்க அப்பா உண்டு இல்லாமல் ஆக்கினுக்கிறான். பார்க்க தெரிற மாதிரி வாங்கி வச்சுனுக்கிறான். தெரியுதுண்ணா நான் இன்னைக்கு நல் அதுதான் கால் டைமில் வரக்கூடாது. ஐயோ ஐயோ
என்னதான் சொல்கிறேன் நான்.
எண்ணெய் அங்கடி போகுது தர்ஷி. அந்த பேக் நல்லா இருக்கு, ஸ்டோன் வந்த பேக்.
வாடா, நீ ஏன் கல்குவாரி உள்ள போற? அது போறதுனா டிக்கெட் பீச் காசு இல்லடா.
வாடா போலாம். ஏய் வாடா, எவ்வளோன்னு கேளு.
எவ்வளோண்ணா
ஆ
குழந்தைங்களுக்கு? எவ்வளோ பெரியவங்களுக்கு? சரியா?
எனக்கு போகணுன்னு ஆசை. குளிக்க போகிறோம்,
பேக் கொடு.
குதிரை சவாரி போகணும். நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அப்படிங்களா?
குதிரை சவாரி எப்படி இருந்தது? தர்ஷன் கத்துறாங்க, போய் பாத்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கோசம் விட்டுட்டாரு. பயத்துல புடிங்கண்ணா அண்ணா புடிங்கண்ணான்னு கத்துறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு போட்டோ.
செருப்பு போடு, செருப்பு போடு.
குளிச்சிட்டோம் நல்லா, செம்ம ஆட்டோ. நைட்டுக்கு என்ன கெதின்னு தெரியல. தர்ஷன் வரமாட்றான், அவங்க அப்பா வந்தால் தான் வருவான். அவங்க அவங்க அப்பா கிளம்பிட்டு இருக்காரு பீச்சுக்கு. தர்ஷனும் குளிச்சுட்டான். வரும்போது எப்படி இருந்தேன், இப்போ போகும்போது எப்படி இருக்கேன் பாருங்க. பீச்சுக்கு வந்தாலும் இப்படிதான். குதிரை குதிரை சவாரி
டேய் டேய்
ஃபர்ஸ்ட் ஒன் போடு, ஃபர்ஸ்ட் ஒன் போடு. யார் எதுவுமே வாங்க மாட்றான், இந்த மாதிரி தான் வாங்குறானே.
கேட்டேன் கேட்டேன், இருடா இருடா.
மூடியில ஊத்திக்கணும். ஏய் எனக்கா வீடு தர்ஷனா கொஞ்சம்.
ம்
ஏய் அம்மா ஒரு வாட்டி, அம்மா ஒரு வாட்டி இரு, அம்மா ஒரு
இந்த அங்கே போனான்.
தர்ஷனோட கண்ணாடி
இப்போ கண்ணாடி போடு,
போடு போடு போடு.
போடு, கண்ணாடி போடு, கண்ணாடி போடுறா,
வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போடுமா கண்ணாடி போடு.
கண்ணாடி போடு, கண்ணாடி போடு, போட்டு போடு.
இது அப்புறமா எடுக்கலாம். போன ஈட்டு போனாலும் எடுக்கலாம்.
செக் போடு. ஐயோ வீட்டுக்கு எப்படா போக போறோன்னு. சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டுலாம் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா மொதல் நம்ம வீட்டில் நிறைய வேலை இருக்கும். குளிச்சுட்டு ரெடி ஆகணும், மொதல் ஃப்ரெஷ்ஷப் ஆனால் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தர்ஷமா லைக் பண்ணுங்க சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு,
அது வரைக்கும் நான் ஃபோன் நான் ஆச்சுன்னு சும்மா இது பண்ணிக்கிறேன். நானூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்
நீ பாய் சொல்லு.
யார?
நீ சொல்ல மாட்டே, உனக்கு தெரிய பற்றி தெரியாதா? பாய். எங்கள் வீட்டுக்கார் பாய் சொல்லுவார். பாய் பாய்.